திரு முருக கிருபானந்த வாரியார் திருப்பணி செய்த கோயில்களின் வரலாற்றை சோ. சோ. மீனாட்சி சுந்தரம் மலேசிய இந்து சங்கம் செபராங் ஜெயா வட்டார பேரவையில் நடைபெற்ற அருணகிரிநாதர் விழாவில் ஒரு கதையாக விவரித்தார். வயலூர் திருப்பணிக்கு 30,000 ரூபாய் வசூலித்து கும்பாபிஷேகமும் நன்கு நடத்தினார் என்றும் இந்த செய்தி ஆங்கில நாளிதழ் ஒன்றில் வெளிவந்தது என அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் வயலூர் என்பதற்கு பதிலாக வடலூர் என்று அச்சிட்டு விட்டனர். ஒரே எழுத்துதான் மாறுதல், அதுவே இன்னொரு திருப்பணிக்கு அச்சாரமாகிவிட்டது என்றும் குறிப்பிட்டார். வயலூர் திருப்பணிக்கு பிறகு வடலூர் சித்தி வளாக திருப்பணிக்கு வயலூர் திருப்பணிக்கு பிறகு வடலூர் சித்தி வளாக திருப்பணிக்கு உத்தரவாகிறது என்றனர் அன்பர்கள். வடலூர் திருப்பணியை வாரியார் மிகவும் கஷ்டப்பட்டே செய்தார். திருப்பணி செலவுக்கு பணமில்லாத போது தமது தங்க ருத்ராட்ச கண்டிகையை அடகு வைத்து பணம் வாங்கி செலவு செய்தார். இப்படி வயலூர், வடலூர், வள்ளிமலை ஆகிய தலங்களின் திருப்பணிகள் வாழ்வில் குறிப்பிடத்தக்கவை என்று மேலும் கூறினார். மலேசிய இந்து சங்கம் செபராங் ஜெயா வட்டார பேரவையின் ஏற்பாட்டில் அருணகிரிநாதர் விழா 2024. மலேசிய இந்து சங்கம் செபராங் ஜெயா வட்டார பேரவையின் ஏற்பாட்டில் செபராங் ஜெயா அருள்மிகு கருமாரியம்மன் ஆலயம் மற்றும் முருக பக்தி பேரவையின் ஆதரவுடன் அருணகிரிநாதர் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு முகமையாளர்களாக குரல் இனிது சோம வீரப்பன், பேராசிரியர் சிவசதீஷ், பொற்கிழி கவிஞர் சோ. சோ. மீனாட்சி சுந்தரம் ஆகிய மூவரும் தமிழ்நாட்டிலிருந்து வருகை புரிந்திருக்கின்றனர். அனுமன் ஜெயந்தி மற்றும் அமாவாசையன்று அருணகிரிநாதரின் திருப்புகழை பாடவும் கேட்கவும் பெரும் பாக்கியம் செய்துள்ளோம் என மலேசிய இந்து சங்கம் செபராங் ஜெயா வட்டார பேரவையின் தலைவர் விவேக ரத்னா சிவஸ்ரீ தினேஷ் வர்மன் சிவம் குருக்கள் தனது உரையில் சூளுரைத்தார்.